Praise the Lord, brothers and sisters.
Praise the Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா வந்து நம்ம இழந்து போன ஸ்தானம், இல்லைன்னா இழந்து போன இடத்தை, இல்லைன்னா நம்மளுக்கு இழந்து போன அந்த மகிமையை வந்து நம்ம எப்படி திரும்ப பெறுறது அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். இன்னொன்னு வந்து நம்ம ஏன் அந்த ஸ்தானத்தை நம்ம இழக்கிறோம், அந்த இழந்ததுல இருந்து நம்ம எப்படி திரும்பி வரலாம் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம்.
முதலாவது பார்த்தோம் அப்படின்னா நிறைய நேரம் என்ன நடக்கும் அப்படின்னா நம்ம லைஃப்ல நம்ம ஒரு நல்ல உச்சக்கட்டத்துல ஆசீர்வாதத்துல இருப்போம், இல்ல ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்திருப்போம், நம்மளை சுத்தி ஒரு நல்ல மகிமை இருக்கிறது நம்மளே உணர்ந்திருப்போம். ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்தானம், அந்த மகிமை எல்லாமே, அந்த இடம் எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். நிறைய பேர் கூட வந்து இப்படி சொல்லுவாங்க, நான் ஒரு காலத்துல வந்து அப்படி இருந்தேன், ஒரு காலத்துல அவ்வளோ ஷைன் பண்ணேன், ஆனா வந்து இப்ப ஒண்ணுமே இல்லாம ஆயிட்டேன். அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சில பகுதிகள் இருந்துச்சு அப்படின்னா முதலாவது நம்ம பெருமையினால நமக்கு வந்து அது நடந்துச்சு அப்படின்றது வந்து சோதிச்சு பார்க்கணும். ஏன்னா இந்த பெருமை வந்து எல்லாருடைய லைஃப்லயுமே வந்து வந்துடும். நம்ம வெளிப்படையா நம்ம பெருமையா பேசாட்டியும் நான் வந்து நல்லா இருக்கேன், நல்லா எனக்கு வந்து நிறைய திறமை இருக்கு, எனக்கு வந்து நல்லா படிக்க முடியுது, என்னால் நல்லா வேலை பார்க்க முடியுது, நான் நிறைய சம்பாதிக்க முடியுது, இந்த மாதிரி நம்ம வெளிப்படையாவே சில நேரம் நம்ம பேசிடுவோம். சப்போஸ் வெளிப்படையா நம்ம பேசாதனால நம்மளுடைய இருதயத்துல கூட நமக்கு வந்து சில நேரம் அந்த சிந்தனைகள் வந்து வந்துடும். நான் செய்யற எல்லாமே நல்லா வந்திருக்கு, நான் அடுத்தவங்களை விட நான் ரொம்ப நல்லா ஞானமா இருக்கேன், நல்லா செயல்படுறேன் அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி பெருமை வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா கர்த்தர் வந்து கண்டிப்பா அந்த ஸ்தானத்தை, அந்த மகிமையை நம்ம விட்டு வந்து எடுப்பார். இது எதுக்கு அப்படின்னா நான் ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நம்ம பெருமையா இருந்தோம் அப்படின்னா ஆண்டவருக்கு விரோதமா, ஏன்னா வேதவசனம் சொல்றது பெருமையுள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார்.
கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார்.
சில நேரம் நம்மளை அறியாமலே இப்படி நம்ம பெருமையா இருக்கும்போது ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பார். நம்ம வந்து அந்த பெருமையில இருந்து வெளியே வரணும். பெருமை வந்து நம்ம வந்து ஆண்டவர் நமக்கு செய்யறத வந்து உணராம நம்மளே நமக்கு எல்லாமே செய்யறோம் அப்படின்ற ஒரு உணர்வை தரும். இந்த ஒரு உணர்வுல இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்றதுதான் ஆண்டவருடைய விருப்பமா இருக்கும். இப்ப வேதத்துல கூட நம்ம ஒரு உதாரணத்தை எடுத்துக்கணும். நேபுகாத்நேச்சர் ராஜா என்ன சொல்லுவார்னா, இதை நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா அப்படின்னு சொல்லுவார்.
மகாபாபிலோன் அல்லவா?
உண்மையாமே அவருடைய உழைப்புனால வந்து கட்டிருக்கலாம். இருந்தாலும் அந்த நேரத்துல வந்து நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா கர்த்தர் தான் வந்து எனக்கு இதை உதவி செய்தார். உண்மையாமே நம்ம படிச்சு நல்ல ஒரு அந்தஸ்துல, நம்ம சொசைட்டில நல்ல ஒரு அந்தஸ்துல இருக்கலாம், நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையில நம்ம ஒரு நல்ல பேர் மதிப்பு எல்லாமே பெற்று இருக்கலாம். எதுவா இருந்தாலுமே நான் தான் இதை செஞ்சேன், நான் தான் இவ்வளோ இது பண்ணேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. எனக்கு கர்த்தர் தந்த தயவுனால் நான் இப்படி இது பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லணும். இப்ப என்னுடைய லைஃப்ல பாத்தீங்கன்னா சின்ன வயசுல நான் ஒரு 8th 9th அதெல்லாம் படிக்கிறப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, நல்லா வந்து நான் நல்லா படிச்சேன், ஸ்கூல்லயும் நல்லா படிச்சேன், சர்ச்லயும் எந்த இதுனாலும் நான் வந்து நான் போற இடத்துல எல்லாத்துலயும் ஆண்டவர் வந்து ஷைன் பண்ண உதவி செஞ்சார். ஆனாலும் ஒரு சில நேரம் வந்து என்னுடைய இருதயத்துல வந்து ஒரு பெருமை வந்துடும். நல்லா வந்து நம்ம நல்லா இதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமை வந்துடும்.
அந்த பெருமை வந்தனால என்ன ஆச்சு அப்படின்னா என்னுடைய ஞானம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போறதை வந்து நான் பார்த்தேன். இது வந்து ரொம்ப வருஷமாவே இந்த ப்ராசஸ் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடைசி, ஆண்டவரே நீர் தான் என்னுடைய ஞானம், ஆண்டவரே நீர் தான் என்னுடைய ஆலோசனை கர்த்தர், நீங்க ஞானம் தந்தா மட்டும்தான் என்னால எந்த ஒரு செயலையும் செய்ய முடியும் அப்படின்னு நான் உணர்ந்து கொண்ட பின்புதான் நான் இழந்து போன அந்த மகிமையை ஆண்டவர் வந்து எனக்கு திரும்ப தந்தார். அது போல நீங்களும் இப்போ உங்களுடைய மகிமை இழந்து போல போல உணர்ந்தீங்க அப்படின்னீங்கன்னா பெருமையினால நீங்க விழுந்து போனீங்களா அப்படின்றத நீங்க நிதானிச்சு பார்க்கணும்.
ரெண்டாவதா நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு சில நேரம் ஆண்டவரே வந்து நம்மளை வந்து சிறுமைப்படுத்தி பார்ப்பார். நம்ம முத பாயிண்ட்ல கூட நம்ம பார்த்தோம், பெருமை நம்ம பெருமையினால இருக்கும்போது நம்ம ஸ்தானத்தை விட்டு இழக்கிறது. இது வந்து என்ன அப்படின்னா ஒரு சில நேரம் ஆண்டவரே வந்து நம்மளை சோதிச்சு பார்க்க முடியாத வந்து ஆண்டவரே என்ன பண்ணுவார் அப்படின்னா வந்து நம்மளுடைய ஸ்தானத்தை வந்து கொஞ்சம் சிறுமைப்படுத்தி பார்ப்பார். நம்ம உபாகமம் 8ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல கூட நம்ம படிச்சு பார்த்தோம்னா தெரியும், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும் படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கை கொள்வாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும் படிக்கும் அப்படின்ட்டு நம்ம பைபிள் வசனம் இருக்கு. இதை உபாகமம் 8:2 நீங்க படிச்சு பார்த்தா கூட தெரியும். ஒரு சில ஆண்டவர் வந்து நம்மளுடைய ஸ்தானத்தை நம்முடைய கீழே இறக்கி நம்மளுடைய பிள்ளைங்கள் வந்து என்னுடைய பிள்ளை வந்து அப்ப இறக்குனாலும் என்கிட்ட வந்து நல்லபடியா இருக்காங்களா, என்கிட்ட இன்னும் விசுவாசமா இருக்காங்களா, என்னோட கட்டளை எல்லாம் கை கொள்றாங்களா அப்படின்னு பாக்குறக்காகவே ஆண்டவர் வந்து நம்மளை சோதிச்சு பார்ப்பார், நம்ம ஸ்தானத்தை கொஞ்சம் இறக்கி பார்ப்பார். நம்ம நல்ல உதாரணம் வந்து நமக்கு யோபு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து அவர் வந்து நல்ல ஒரு ஸ்தானத்துல இருந்தவர், நல்ல அந்தஸ்துல இருந்தவர். அவர்கிட்ட சொல்ல போனா ஒரு பாவமே அவர் செய்யாத ஒரு மனிதர் தான். அவருக்கு வந்து சத்துரு வந்து இப்படி கேட்கும் போது ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது பரவாயில்ல, சத்துரு வந்து என்ன சொல்றான்னா, இத்தனது இருக்கிறது எல்லாத்தையும் நீங்க எடுத்துட்டீங்க, இருந்தாலும் அவர் சரீரத்தை நீங்க தொட்டீங்கன்னா கண்டிப்பா அவர் வந்து உங்களுக்கு தூஷிப்பார் அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் வந்து சரி நீ என்ன பண்ணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாரு. யோபுவினுடைய சரித்திரத்துல நீங்க படிச்சு பார்த்தாலும் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆண்டவர் அதுக்கு அந்த சோதனைக்கு ஒப்பு கொடுக்கும் போதும் கூட யோபு வந்து அவங்க மனைவிட்ட கூட சொல்றாங்க, இவ்வளவு நாள் நம்ம ஆண்டவர்ட்ட நன்மை பெற்றோம்னா நம்ம இப்ப வந்து தீமை அனுபவிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய விசுவாசத்தை பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும். ஆண்டவர் அவ்வளவு சிறுமைப்படுத்தி அவர்கிட்ட உண்டான எல்லாமே நம்மளுக்குலாம் ஒரு சில நேரம் பார்த்தா ஒரு சில இடத்துல மட்டும்தான் ஸ்தானத்தை ஆண்டவர் இறக்குவாரே ஒழியா, ஆனா யோபுக்கு பார்த்தோம்னா எல்லாமே போயிருச்சு, அவர்கிட்ட எதுவுமே இல்லை. அன்னைக்குன்னு பார்த்தோம்னா சரீரத்துல ஒரு பலன் கூட கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஆண்டவர் வந்து அவர் வந்து சிறுமைப்படுத்தினார். இந்த மாதிரி சிறுமைப்படுத்தும் போது கூட யோபு வந்து விசுவாசமா சொல்றார், கண்டிப்பா என்னோட மீட்பரை வந்து நான் உயிரோடு இருந்து நான் என்னுடைய மீட்பரை நான் காண்பேன், என்னுடைய சொந்த கண்களே வந்து அவரை வந்து பார்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அவர் அந்த அளவு விசுவாசம் இருந்தனால ஒரே காரணத்தினாலதான் ஆண்டவர் வந்து அவருடைய ஸ்தானத்தை வந்து ரெட்டிப்பா 2 மடங்கு ஆண்டவர் வந்து பெருக செய்தார். நம்ம ஒருவேளை வந்து ஆண்டவர் நம்ம வந்து இந்த ஆண்டவர் கொடுத்ததான சோதனை காலத்துல, இந்த சிறுமைப்படுத்தின காலத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னா கூட நம்ம என்னைக்குமே தூசிச்சிடக்கூடாது. ஏன் ஆண்டவர் எனக்கு இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. கண்டிப்பா என்னைக்கா இருந்தாலும் ஆண்டவர் வந்து எனக்கு வந்து ஆண்டவர் மேலதான் நம்ம இன்னும் அதிகமா நம்பிக்கையா இருந்து இன்னும் கை கொள்ளணும். ஆண்டவருடைய கட்டளைகளை இன்னும் அதிகமா கை கொள்ளும் போதுதான் அந்த ஸ்தானத்தை ஆண்டவர் வந்து ரெண்டாவது டைம் வந்து இன்னும் ரெட்டிப்பா யோபுக்கு தந்த மாதிரி நம்மளுக்கு இன்னும் அதிகமான அதிக ஒரு ப்ரொமோஷனோ இல்ல அதிக ஒரு உயர் பதவியிலோ ஒரு நல்ல ஞானத்திலயோ எல்லாத்துலயும் ஆண்டவர் வந்து நம்மளை உயர்த்துவார்,
அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய பாவத்தினால நம்ம வந்து நிறைய நேரம் வந்து நம்முடைய ஸ்தானங்களையும் நம்முடைய மகிமையை வந்து இழந்து போவோம். அதாவது உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா பாவம்னா நம்ம வந்து நிறைய பெரிய பெரிய பாவமோ இல்லையோ, சில நேரம் சொற்ப மதியினம், நம்ம செய்யற சின்ன சின்ன தவறுனால வந்து நம்மளுடைய முழு ஸ்தானம் முழு மகிமை எல்லாமே போயிடும். உதாரணத்துக்கு வேதத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா தாவீது ராஜாவே எடுத்துக்கலாம். அவர் வந்து நல்லா ஃபேமஸான ஆளா, நல்லா ஆண்டவருக்காக நல்லா படு வைராக்கியமா எல்லாமே பண்ணி கொண்டிருந்தார். ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள் யுத்தத்துக்கு போகாம திடீர்னு அந்த பஸ்தேவால பார்த்து அடுத்தவருடைய மனைவியை வந்து கல்யாணம் பண்றாரு. இந்த மாதிரி ஒரு சொற்ப மதியினத்தினால அவருடைய எல்லா மகிமையும் போகக்கூடிய ஒரு நிலைமை வந்து வந்துருச்சு. அப்ப ஆண்டவர் வந்து நாத்தான்வேல் தீர்க்கதரிசியை அனுப்பி இந்த மாதிரி நீங்க வந்து பாவம் செஞ்சுட்டீங்க அப்படின்னு சொல்ல வைக்கிறார். அப்ப தாவீது ராஜா என்ன பண்றாரு அப்படின்னா அவர் இருந்த அந்த நேரத்துல வந்து நாத்தான்வேலை வந்து உயிரோடே கூட கொல்லலாம், அந்த அளவுக்கு வந்து ஸ்தானம் இருக்கு. இருந்தாலும் உடனே அவருடைய தவறை சுட்டி காமிக்கும் போது உடனே ஒத்துக்கொள்றாரு முத. அதே மாதிரிதான் நம்மளும் நம்முடைய பாவத்தை வந்து ஆண்டவர் சுட்டி காமிக்கும் போது ஒத்துக்கொள்ளணும். அப்படி ஒத்துக்கொண்டா மட்டும்தான் நம்முடைய ஸ்தானத்தை வந்து நம்ம இழக்காம வந்து வச்சிருக்கலாம்.
திரும்ப பெற முடியும்.
அப்படியே சப்போஸ் நம்ம இழந்து போனாலும் திருப்பி அந்த ஸ்தானம் மகிமை நமக்கு வரும். இதே நம்ம புதிய பாட்டுல பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரிதான் ஒரு தப்பை வந்து ஏரோது ராஜா வந்து பண்ணுவார். அப்ப வந்து அவருடைய சகோதரனுடைய மனைவியை வந்து அவர் எடுத்துக்கொள்வார். அப்ப யோவான் ஸ்நானகன் போய் வந்து சொல்லுவார், இந்த மாதிரி நீங்க வந்து உங்க சகோதரனுடைய மனைவியை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னதும் இவர் கோவம் வந்து என்ன பண்ணுவார்னா சிறையில வந்து அடைச்சிருவார். இவர் சிறையில அடைச்ச காரணமாக என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே அடுத்து தொடர்ந்து வந்து இவருக்கு வந்து அவங்கள கொல்லணும்ன்ற எய்ம் இல்லாட்டினாலும் அவங்க அந்த மனைவியுடைய பிள்ளையின் மூலமா பிசாசு வந்து யோவான் ஸ்நானகனுடைய தலை வந்து உயிர் வாங்கிடும்.
எண்ணம் தான்
அதுக்கு வந்து இவரும் ஒரு காரணமா வந்து இருந்துட்டார். ஒரு சிறு பிள்ளைதான் கேக்குது, நான் வந்து இதை தர முடியாதுமா உனக்கு அப்படின்னு சொல்ற அதிகாரமும் அவருக்கு இருந்துச்சு. ஆனா அவரால் அது பண்ண முடியல. அவர் சிறைச்சாலையில வைத்த நிமித்தமா கடைசியில வந்து அவர் இப்படி ஆயிடுச்சு. அதே போலதான் நம்மளும் ஆண்டவர் நம்முடைய பாவத்தை சுட்டி காமிக்கும் போது நீங்க யார் என்னை சுட்டி காமிக்க அப்படின்ற மாதிரி நம்ம அடுத்தவங்க மேல கோவப்படாமையோ இல்ல ஒரு தேவ ஊழியர்களோ யாரோ வந்து சுட்டி காமிக்கும் போது இல்ல ஆண்டவரே நம்முடைய வேதத்தை வாசிக்கும் போது நமக்கு உணர்த்தும் போது அதை உடனே ஒப்புரவாகணும். அப்பனா மட்டும்தான் நம்ம இழந்து போன ஸ்தானத்தை மகிமையை வந்து நம்ம திரும்ப பெற முடியும். பிரசங்கி 10:1 கூட ஒரு அழகான வசனம் இருக்கு. செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாரி கெட்டு போக பண்ணும். அதாவது நம்ம எவ்வளவுதான் நம்ம வந்து நம்ம ரொம்ப ஃபேமஸான ஆளா நம்மளுடைய life வந்து நல்லா இருந்தாலும் சின்ன சின்ன செத்து போன ஈக்கள் வந்து அந்த தைலம் முழுவதையும் வந்து நார பண்ணிடும். ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியினமும் அப்படியே செய்யும். நம்ம நம்ம வேலை பார்க்குற இடத்துலயோ எந்த ஒரு இடத்துல நல்லா வந்து நம்ம ஷைன் பண்ணிட்டு இருப்போம். ஆனா சின்ன சின்ன சொற்ப மதியினம் வந்து அந்த பேரை ஃபுல்லா அப்படியே கெட்டு போற மாதிரி வந்து ஃபுல்லா பண்ணிடும்.
சொற்ப மதியம்.
அதனால நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வந்து இந்த மாதிரி ஏதாவது பாவத்து நிமித்தம் நம்ம விழுந்து போயிருக்கோமா அப்படின்றத பார்த்து அதை ஒத்துக்கொள்ளும் போது, தாவீது ராஜா வந்து செய்தது சாதாரண பாவம் கிடையாது, மிகப்பெரிய பாவம். ஆனாலும் அவர் ஒத்துக்கொண்டதுனால ஆண்டவர் வந்து சொல்றாரு, இவன் வந்து என்னுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷன் அப்படின்ற ஒரு பேரை வந்து வாங்குறாரு.
இருதயத்துக்கு ஏற்ற.
அதனால நம்மளை ஒத்துக்கொள்ளும் போது நிச்சயமா தேவன் வந்து நம்ம இழந்து போன ஸ்தானத்தை மகிமையை ஆண்டவர் திரும்ப தருவார்.
அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுக்குன்னு கொடுக்கப்பட்டதான அந்த பொறுப்புல வந்து நம்ம கரெக்டா இருக்கணும். அப்படி நம்ம கரெக்டா இல்ல அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்புல நம்ம தட்டி கழிச்சிட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு இருக்குதான அந்த ஸ்தானத்தை, அந்த இடத்தை, அந்த மகிமையை வந்து நம்ம வந்து இழக்கக்கூடும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு கணவனோ மனைவியோ அவங்களாம் இருக்காங்க அப்படின்னா அந்த கணவன் கேட்டதான அந்த பொறுப்புல வந்து அவங்க கரெக்டா இருக்கணும். மனைவினா அவங்க மனைவி கேட்டதான் அந்த அவங்களுக்குன்னு இருக்குதான் அந்த பொறுப்பு, அந்த வேலைகளை வந்து அவங்க கரெக்டா இருக்கணும். அப்பனாதான் அவங்க வந்து அந்த ஸ்தானத்துல வந்து எல்லாரும் மதிப்பாங்க, எல்லாருமே கரெக்டா இருப்பாங்க. இல்ல அப்படின்னா வந்து அவங்களே அந்த ஸ்தானத்தை வந்து அப்படியே இழந்துருவாங்க. ஒரு அப்பாவா இருந்தாங்கன்னா பிள்ளைக்கு செய்ய வேண்டியதான அந்த பொறுப்புகள், இந்த மாதிரி இப்போ ஒரு கூட பிறந்த சகோதரர்கள், இப்போ ஒரு மூத்த சகோதரனோ மூத்த சகோதரியா இருந்தாங்கன்னா மூத்த பிள்ளைங்களா இருந்தா மூத்த பிள்ளைக்கு இருக்கதான எல்லா வகையான பொறுப்புகள், கீழே இருக்க பிள்ளைங்களை கவனிக்கிறது, இந்த மாதிரியான எல்லாமே அவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்டதான அந்த பொறுப்புகள். இப்போ ஒருவேளை வந்து உங்க சபையிலயோ இல்ல வந்து வேலையிலயோ ஏதோ ஒரு இதுக்கு உங்களை இன்சார்ஜா வைக்கிறாங்க. இந்த இன்சார்ஜ், இந்த பொறுப்புகள் இதெல்லாமே வந்து பொறுப்புகள்னு எடுத்தாலே வந்து அது ஒரு பெரிய ஒரு வேலை தான். இருந்தாலும் வந்து முடிந்த அளவுக்கு வந்து நம்ம அதுல வந்து உண்மையா இருக்கணும். உண்மையா இருந்து நம்ம அதை செய்யும் போதே வந்து நம்ம உண்மையாமே ஆண்டவர் வந்து அந்த ஸ்தானத்துல வந்து நம்ம கண்டிப்பா இறக்க மாட்டாரு. கண்டிப்பா அதை வந்து நம்ம தட்டி கழிக்க கூடாது. ஒருத்தவங்க ஆபத்துல இருக்காங்க அப்படின்னா நம்ம தான் அந்த இடத்துல வந்து உண்மையாமே அந்த இடத்துல உதவி செய்யற ஆட்களா நம்ம இருக்கலாம். இருந்தாலும் அதை பார்த்துட்டே நம்ம தட்டி கழிச்சிட்டோம் அப்படின்னா வந்து நம்மளை வந்து நம்ம மதிக்கவே மாட்டாங்க. சொல்லப்போனா இப்ப ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, என் குடும்பத்துல என்னை யாருமே மதிக்கவே மாட்டாங்க, ஏனே தெரியல, எனக்கு கீழே இருக்கவங்க என் தம்பியோ எனக்கு சொந்தக்காரங்க மித்தவங்களா மதிக்கிறாங்கன்னா என்ன மதிக்க மாட்டாங்க. அப்பானா அந்த மாதிரி யாராச்சும் நீங்க இருந்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் ஆராய்ஞ்சு பாருங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு பொறுப்புகளை நம்ம தவற விட்டுருந்தோம் அப்படின்னா வந்து அந்த பொறுப்புகள்ல நம்ம இன்னும் சரி செய்யும் போது தானா வந்து அந்த மகிமை நம்ம இழந்து போனதான அந்த இடத்தை வந்து நிரப்பக்கூடும். இந்த மாதிரி செய்யும்போது இப்ப சின்ன வயசுலயே இருந்த இப்ப ஒரு தாய் தகப்பன் இவங்களும் அவங்க பொறுப்புகள் கரெக்டா இருந்தாங்க அப்படின்னா அந்த வளர்ற பிள்ளைங்களும் வந்து வளர வளர அதுல கரெக்டா இருக்கும். அதனால வந்து நம்மளும் ஒருவேளை வந்து ஒரு தகப்பனா இருக்கலாம், ஒரு தாயா இருக்கலாம், நம்ம அந்த பொறுப்புல நம்ம கொஞ்சம் வந்து இல்ல இழந்து போய் பொறுப்புல நம்ம தட்டி கழிக்கிறவங்களா இருந்தா இனிமே அந்த பொறுப்புல கரெக்டா இருக்கும்போது அந்த ஸ்தானத்தை நம்ம இழக்காம இருப்போம். ஒரு சில நேரம் பிள்ளைங்க வந்து பெற்றோரை மதிக்கவே மாட்டாங்க. ஏன்னு கேட்டானா அவங்க பெற்றோரா இருந்து செய்ய வேண்டிய காரியத்தை கரெக்டா செய்யல, அந்த ஒரு காரணத்துக்காக அந்த பிள்ளைங்களுக்கு வந்து அவங்களுக்கு மேல மதிப்பே இல்லாம இருக்கும். அந்த மாதிரி வந்து யாருமே அந்த பொறுப்புல தட்டி கழிக்காம இருந்தாலே நம்ம வந்து அந்த ஸ்தானத்துல அந்த அந்த இழந்து போகாம நம்ம இருக்கலாம். அப்படி ஒருவேளை நீங்க இப்ப இழந்து போயிருந்தீங்க அப்படின்னா இனிமே ஆண்டவர்கிட்ட கிருபை கேட்டு எது எதுலெல்லாம் இழந்து போனீங்க அப்படின்றத ஆராய்ஞ்சு பார்த்து இனிமே அந்த பொறுப்புகளை தட்டி கழிக்காம முடிஞ்ச அளவுக்கு உண்மையா இருக்கும்போது வந்து ஆண்டவர் கண்டிப்பா பிற்காலத்துல வந்து நம்மளை வந்து ஒரு பெரிய ஒரு கொஞ்சத்துல உண்மையா இருந்தா அநேகத்துல அதிபதியா வைப்பேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா கண்டிப்பா அதுக்கு ஏற்றதான ஒரு பலனை ஆண்டவர் நம்மளுக்கு தருவார்.
அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வந்து சத்ருடைய சூழ்ச்சினால நம்ம நிறைய நேரம் நம்முடைய ஸ்தானத்தை மகிமையை வந்து இழந்து போவோம். அதாவது நம்ம நல்லா ஷைன் பண்ணிட்டு இருப்போம், நம்ம வந்து கரெக்டா தான் இருப்போம், எல்லாமே கரெக்டா ப்ராப்பரா போயிட்டு இருக்கும். ஆனா இந்த பிசாசு வந்து என்ன பண்ணும், நிறைய மனிதர்களை அனுப்பி அதாவது ஒரு சில சூழ்ச்சினால நம்முடைய ஸ்தானத்தை வந்து பறிச்சிரும். எங்களுடைய லைஃப்ல நாங்க வந்து பார்த்திருக்கோம். நாங்க முன்னாடி வேற ஒரு ஊர்ல இருந்தோம். அப்ப வந்து ஆண்டவருக்காக நாங்க சின்ன சின்ன ஊழியங்கள்லாம் செஞ்சுட்டு ஆண்டவர் வந்து அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு நல்ல ஸ்தானம் ஒரு மகிமையை கொடுத்திருந்தார்.
எல்லாருமே ஆண்டவருக்காக நாங்க வந்து ஷைன் பண்ணிட்டு இருந்தோம். அப்ப திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னா, சில மனிதர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பொறாமையினால இப்படி இவங்களை விட்டுட்டோம் அப்படின்னா இவங்க வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் நல்ல உயரத்துக்கு போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறாமையினால எங்களை வந்து ஒரு சூழ்ச்சி மாதிரி பண்ணி எங்களை வந்து இந்த ஒரு ஊருக்கு அனுப்பிட்டாங்க. அப்ப வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, ஸ்டார்டிங் வந்து எங்களுக்கு வந்து அந்த ஸ்தானம் அந்த மகிமை எல்லாமே போயிடுச்சு. ஏன்னா ஒரு இடத்துல நம்ம ஒரு பிளேஸ்ல இருந்தோம் அப்படின்னா புது இடத்துக்கு வரப்ப நம்மளை யாருமே நம்மளை என்னன்னே தெரியாது, யாருக்குமே நம்மளை பத்தி தெரியாது, நம்மளுடைய பழைய வாழ்க்கை என்னன்னு தெரியாது, நம்ம முன்னாடி என்னென்ன பண்ணிட்டு இருந்தோன்றது எதுவுமே தெரியாது. அதனால நாங்க புது இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆண்டவரே, எங்களுடைய ஸ்தானத்தை நாங்க இழந்துட்டோம், எங்களுக்கு நீங்க தந்த இந்த மகிமை இழந்துட்டோம், ஒண்ணுமே இல்லாம ஒரு எம்டி ஃபீல் நமக்குள்ள இருக்கும், ஒண்ணுமே இல்லாம இருக்கோமே அப்படின்ற மாதிரி. அப்படிதான் ஒரு சில வருடங்கள் வந்து அப்படியே போச்சு. ஆண்டவரே எங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா திருப்பி நாங்க உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சோம், ஆண்டவரே இது வந்து சத்ருடைய சூழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து அந்த சத்ரு மேல எங்களுக்கு ஒரு ஜெயத்தை தாங்க ஆண்டவரே, சத்ரு வெட்கப்படும்படியாக எங்களை நீங்க உயர்த்துங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நாங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் வந்து எங்களுக்கு ஒரு வழியை தந்தார். அதுக்கப்புறம் அதை விட ஒரு மகிமையான ஒரு ஊழியத்தை ஆண்டவர் வந்து எங்களுக்கு தந்தார். இது மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய நேரம் நடக்கும். பிசாசுடைய சூழ்ச்சினால் நம்முடைய மகிமை வந்து இழந்துருவோம். ஆனா அப்படியே வந்து விட்டுறக்கூடாது. இப்ப நாங்க வந்து அன்னைக்கு வந்து அப்படியே விட்டுட்டோம், சரி என்ன ஆச்சு, நம்ம அவ்வளவு பிரயாசப்பட்டு ஆண்டவருக்கா செஞ்சு இப்ப இங்க ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சு அப்படின்னு நாங்க விட்டுருந்தோம் அப்படின்னா திருப்பி எந்திச்சு வந்திருப்போமான்றது சந்தேகம் தான். ஆனா நாங்க விடல. ஆண்டவரே எங்களுக்கு எப்படியா நாங்க இழந்து போன மகிமை அந்த ஸ்தானத்தை திரும்ப தாங்க ஆண்டவரே அப்படின்னு நாங்க ஆண்டவரை விடாப்படியா பிடிச்சனால ஆண்டவர் வந்து திரும்ப தந்தார். அது போல நீங்களும் உட்கார்ந்து ஆண்டவரே எனக்கு வந்து சத்துருடைய சூழ்ச்சினால இழந்துட்டேன், ஆனா அந்த மகிமையை இழந்து போன மகிமையை முன் மகிமையை விட பின்னாடி எனக்கு வந்து இன்னும் அதிக மகிமையை தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி முந்தின சீரை பார்க்கல உங்கள் நற்சீர் உண்டாக செய்வேன் ஆண்டவர் சொல்லியிருக்கார். அப்படி நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் வந்து நமக்கு இழந்து போன மகிமையை வந்து திரும்ப தருவார். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே நாங்க ரொம்ப நன்றி செலுத்துறோம். நீங்க வந்து பழைய வீடியோஸ் எல்லாம் பார்க்கல, ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல நீங்க டவுட் கேட்கறது எல்லாமே எங்களுடைய பழைய வீடியோஸோட இதுல இருந்து தான் கேக்குறீங்க. அதனால எதுக்கும் எங்களுடைய பழைய வீடியோஸ் டைட்டில் நீங்க பார்த்தனால உங்களுக்கு தெரிஞ்சிரும். நாங்க ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதையும் நீங்க உங்க டைம் கிடைக்கிறப்ப பாருங்க. எங்களுக்காக ப்ரேயர் பண்ண எல்லாருக்கும், முக்கியமா அப்பாக்காக ப்ரேயர் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நாங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல எல்லாருக்காகவும் நாங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து எங்க வீடியோஸ் எல்லாம் பாருங்க. அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு ஆவிக்குரிய வீடியோல நாங்க உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.